ஸ்கூல் போயிட்டு வந்து குட்டீஸுங்கெலாம் பசிக்குது மாமா அப்படின்னானுங்க. சரி நடங்கடான்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் ரோட்டில் ஒரு தள்ளுவண்டி கடையில் ஏதாவது ரைஸ் இருந்தால் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். நான் போய் பார்க்குறப்ப அந்த லெக் பீஸு, காடை, சில்லி சிக்கனுக்கு இதெல்லாம் வந்து அந்த மசாலாலாம் தடவிட்டு இருந்தாங்க, பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. சரி chickenrice 2 order கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து அவங்க சில்லி சிக்கன் வந்து போடுறாங்கன்னு எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு சில்லி சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு தனியாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த chickenrice வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு நீளமாக அரிஞ்சது, இந்த சில்லி சிக்கனு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்குறாங்க. 2 முட்டையை உடச்சி ஊற்றுறாங்க. 2 சிக்கன் ரைஸுங்கிறப்ப வந்து 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு வந்து ரைஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸில் வந்து ஒரு 3 கரண்டி ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2 நிமிஷம் அப்படியே வதக்குறாங்க. கூடவே வந்து மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், வீட்லேயே வந்து அவங்க அரைச்ச வந்து ஒரு ஸ்பெஷல் மசாலா தூள் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்குறாங்க. சோயா சாஸு, சில்லி சாஸு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா அவங்க ஸ்டைலில் வந்து அப்படியே சூப்பராக அப்படியே வதக்கி அப்படியே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போய் தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐடியாவில் தான் பார்சல் தான் கட்ட சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் விரித்து வாழை இலை விரித்து 2 chickenrice வந்து அப்படியே பார்சல் பண்ணி கொடுத்தாங்க. சரி அதை வாங்கிட்டு போயிட்டு சரி வீட்டில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் அப்படி வாங்கிட்டு போனோம். கூடவே சாஸும் கொடுத்தாங்க. சரி வீட்டுக்கு போயிட்டு குட்டீஸுங்களை வந்து பிளேட்டில் அப்படியே சர்வ் பண்ணோம். குட்டீஸுங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த தள்ளுவண்டி கடையில் வந்து chickenrice ரொம்ப சூப்பராக இருந்தது மாமா அப்படின்னானுங்க.